கிருஷ்ணகிரி அருகே உள்ள வெண்ணம்பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற பள்ளி மேலாண்மை குழு கூட்டத்தில் பள்ளி இளம் வயது குற்றங்களை தடுக்க மாணவ மாணவிகளின் செல்போன்களின் பயன்பாட்டினை பெற்றோர்கள் கண்காணிக்க வேண்டும் என காங்கிரஸ் துணைத் தலைவர் வலியுறுத்தினார் கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே உள்ள வெண்ணம்பள்ளி அரசு உயர்நிலை பள்ளியில் தமிழக அரசின் உத்தரவின்படி பள்ளி மேலாண்மை குழு மற்றும் மறு கட்டமைப்பு குறித்த கூட்டம் நடைபெற்றது பள்ளியின் தலைமை ஆசிரியர் செல்வம் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு பள்ளி மேலாண்மை குழு தலைவர் திம்மி முன்னிலை வகித்தார் மேலும் இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக பள்ளியின் பெற்றோர் சங்க தலைவரும் காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட துணை தலைவருமான பி சி சேகர் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றும் போது பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்களின் தொடர் முயற்சியால் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக இப்பள்ளி தொடர்ந்து நூறு சதவீதம் கொடுத்துள்ளது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது இன்னும் பள்ளிக்கு தேவையான கட்டமைப்புகளை செயல்படுத்தி இன்றும் அதிகப்படியான மாணவ மாணவிகளை பள்ளியில் சேர்க்கையை அதிகரிக்க பெற்றோர்கள் முன்வர வேண்டும் குறிப்பாக பள்ளி மாணவ மாணவிகளின் எதிர்காலத்தினை கருத்தில் கொண்டு இளம் வயது குற்றங்களை தடுக்க செல்போனின் பயன்பாட்டினை பெற்றோர்கள் கண்காணிக்க வேண்டும் என வலியுறுத்தினார் தொடர்ந்து கடந்த இரண்டு ஆண்டுகளாக பள்ளியின் வளர்ச்சிக்காக சிறப்பாக செயல்பட்ட பள்ளி மேலாண்மை குழு தலைவர் திமி உள்ளிட்ட மேலாண்மை குழு உறுப்பினர்களுக்கு கூட்டத்தில் பாராட்டு தெரிவிக்கப்பட்டது மேலும் இந்த கூட்டத்தின் போது பள்ளியின் ஆசிரியர்களான திருமதி அமலா ஆரோக்கியமேரி மேரி சகாய ஆரோக்கியராஜ் முனிராஜ் சிவகுமார் சதீஷ் உள்ளிட்ட மாணவர்களின் பெற்றோர்களும் கலந்து கொண்டனர் அது இன்ஜினியர் எல்லாமே இன்ஜினியர் சொல்றாங்களே சொல்லி போட்டு அதுக்கு இப்போ திடீர்னு ஒரு ஸ்கீம் வந்து சொல்லிக் கொடுக்கல ஏமா இவர் படிக்கிறேன்னு சொல்லி கேட்கறாங்க அவங்களுக்கும் அந்த படிக்கணும் ஆனா இவங்களுக்கு இது இல்லையே வந்து நம்ம ஆளுங்க யாரும் கேட்க கொள்கை கொட்பா நான் சொல்ல வரல ஆன்மீகம் நிறைய வளர்ந்துட்டு இயற்கை சீற்றங்கள் வந்து உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க